Krishnagiri மாவட்டம் தேன்கனி கோட்டைக்கு அருகிலிருக்கும் mallikarjuna durgam என்கிற மலைக்கோவில் பல ஆச்சரியமான வரலாற்றுப் பதிவுகளையும் கலை சின்னங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கிறது. மலையிலிருந்து கீழே இறங்கிய போது அடிவாரப் பகுதியில் ஒரு அழகிய சிவன் கோயில் காணப்படுகிறது. மலை மீது இருக்கும் மல்லிகார்ஜுனர் கோவிலில் தென்படும் அழகிய தூண்களைப் போல இங்கேயும் சிற்பங்களாலான தூண்கள் காண கிடைக்கின்றன. இதுவும் சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகவே சொல்லப்பட்டது.
மலைப்பகுதிக்கு கீழே நஞ்சுண்டேஸ்வரர் அப்படின்ற ஒரு பேரில் வந்து ஒரு சிவாலயம் வழிபடப்பட்டு வருது. இங்கேயும் வந்து மலை மேலே இருக்கிற மாதிரியான நான்கு தூண் அமைப்புகள் காண கிடைக்குது.
ம் ம்
ஆனால் அந்த அளவுக்கு வேலைப்பாடுகள் இல்லை அப்படின்னா கூட இங்கேயும் நான்கு தூண் அங்கேயும் நான்கு தூண் அப்படிங்கிறதுல ஏதாவது ஒற்றுமை இருக்கா?
ம் ம் ஆமாங்க சார், நீங்கள் சொல்கிறது வந்து முக்கியமான விஷயம் வந்து இந்த ஒய்சாளர் கட்டடக்கலையினுடைய தாக்கம் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு சொல்கிறது, நாம் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கு இதை வலிமை சேர்க்குற மாதிரி இந்த நாலு தூண் இருந்துச்சுன்னா அது வந்து நவரங்க மண்டபம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூலைகளை கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, இந்த ஒம்பது பிரிவுகளாக பிரிச்சிருப்பாங்க அந்த மண் முன்னால் இருக்கக்கூடிய மண்டபத்தை. இதை வந்து நவரங்க மண்டபங்கிறது கர்நாடக கோயில்கள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி தூண் அமைப்பிலும் பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டு கோயில் தூண்களிலிருந்து வேறுபட்டு இருக்கும். இப்போ உதாரணமாக இந்த தூணை எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்க்குறது நம்ம தூண் மாதிரி தான் இருக்கும், ஆனால் இந்த உயர அளவுகள்லாம் வேறுபட்டிருக்கும். அதாவது மேலே இருக்கிறது போதிகை, அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா வீரகண்டம்னு ஒரு இடம் இருக்கும்.
ம்
அது இல்லாமல் எடுத்த உடனே பலகைன்ற ஒரு அமைப்பு வருது. அதுக்கப்புறம் தாலின்னு சொல்லிட்டு இதை இணைக்கக்கூடிய இன்னொரு அமைப்பு இருக்கும் நம்ம இதில். அது இல்லாமல் வேறுபட்ட அமைப்பில் வந்து அதே நம்ம தமிழக பாணி இதுவே சற்று மாறுபட்டு ஒய்சலர் பாணிக்கு மாறக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய தூணாக இதை நம்ம பார்க்கலாம்.
இது மேலே கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோபுரம் அதனுடைய உட்பகுதி மாதிரி இருக்குது.
இதுவும் வந்து அந்த நான் சொல்லக்கூடிய ஒய்சாளர் கட்டடக்கலையில் பார்த்தீங்கன்னா இந்த ம நாலு தூண் இருக்கும். அதுக்குள்ளே வந்து ஏகப்பட்ட சிறு மாக்கல்ன்றதுனால நிறைய நுட்பமான செதுக்கல்கள் எல்லாம் காட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த இந்த கருங்கல்ன்றதுனால அதை செய்யாமல், ஆனால் அதனுடைய உள்ள அமைப்பு பாருங்கள், இது மாதிரி இந்த பக்கம், அதாவது இதுக்கு பேர் வந்து கோணா விட்டம் சதுர விட்டம்னு சொல்லுவாங்க. அதாவது இது நேராக போச்சுன்னா சதுர விட்டம்னும், அதுக்கு குறுக்க போகக்கூடிய இதுக்கு கோணா விட்டம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி அடுத்தடுத்து ரெண்டு கற்களை அடுக்குவதன் மூலமாக அந்த இந்த அகலத்தை வந்து குறைச்சி ஒரு டூம் மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்துறது. அது வந்து அந்த டெக்னிக்கை வந்து இங்கே பயன்படுத்தியிருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
அது காலகட்டம் வந்து ஒரே காலகட்டம்னு சொல்ல முடியுமா?
ஒரே காலகட்டம் அல்லது சற்று பின்னாலன்னு சொல்லலாம். அதாவது பதிமூணாம் நூற்றாண்டுடைய இறுதி கட்டம் அல்லது பதினாலாம் நூற்றாண்டுடைய தொடக்கம் தான் சொன்னாங்க. அதுக்கு பின்னால் கிடையாது. அது அதாவது விஜயநகர காலத்துக்கெல்லாம் போகல, அதுக்கு முன்னாலேயே வந்து இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க.
மலை மீது காணப்பட்ட பெண் சிற்பத்தின் வழிபாட்டு தொடர்ச்சி அடிவாரத்தில் உள்ள கிராமப் பகுதியில் இருப்பதாக சொல்லப்பட்ட நிலையில் அங்கே பயணித்தோம். சாக்கியம்மன் என்கிற பெயரில் இங்கேயும் ஒரு கோவில் வழிபடப்பட்டு வருகிறது. ஆனால் மலை மீது இருந்த சிற்பத்தோடு தொடர்புடைய சிற்பமாக இது இல்லை. அருகில் புலிக்குத்து பட்டான்கல் என்கிற நடுக்கல் ஒன்றும் வழிபடப்பட்டு வருவதையும் பார்க்க முடிந்தது. இதன் பிறகுதான் வயல்வெளியை தாண்டி இருளில் அந்த சிற்பம் கண்டறியப்பட்டது. இது இறந்து போன பெண்ணுக்கு வைக்கப்பட்ட ஒரு நடுக்கல் சிற்பம். இதன் பின்னணியில்தான் சாக்கியம்மன் என்கிற வழிபாட்டு வழக்கம் வந்தது என்கிற தகவல் சொல்லப்படுகிறது.
சார், இப்போ நம்ம மல்லிகார்ஜுன துர்க்கத்தில் பார்க்கும்போது ஒரு பெண் சிலையை பற்றி சொன்னீங்க, சாக்கியப்பாங்கிற பேரில் வழிபடுறாங்கன்னு சொன்னீங்க.
ம் ம்
ஊருக்குள்ளே வந்து பார்த்தாக்கா சாக்கியம்மன்ற பேரில் வந்து ஒரு கோயில் இருக்குது.
ம்
ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நடுகள் வந்து இதுதானா?
ஆ அதாவது பார்த்தீங்க, மூல நடுகள் இதுதான்.
இதுக்கு மூல மூல நடுகள்.
அதாவது இந்த நடுகள் வந்து பல சிறப்பு வாய்ந்த நடுகளாக இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து நடுகள் பெரும்பாலும் ஆண்களுக்கு தான் எடுக்கப்படும்னு சொல்லி சொல்லுவாங்க. பெண்களுக்கான நடுகள் ரொம்ப கம்மி. அதை நடுகள்ன்ற இலக்கணத்தோட கூடிய நடுகள் வந்து ஒன்று ரெண்டு தான் சொல்லலாம். அதில் ஒன்று இந்த நடுகள். ஏன்னு கேட்டிங்கன்னா, நடுகள் சிற்பங்களில் இறந்ததுக்கப்புறம் சொர்க்கத்துக்கு போகிறான்ற ஒரு கான்செப்டை வந்து பதிமூணாம் நூற்றாண்டு சிற்பங்களில் நிறைய நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் இந்த நடுகள்லையும் இறந்தவங்க வந்து சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது நல்ல தெளிவாக நடுவில் காட்டியிருக்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறமா வந்து இன்னொன்று வந்து இவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்க இறந்தவங்க அப்படிங்கிறதையும் நாம் பார்க்குறோம்.
ம் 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 ம்
பக்கத்து சிவலிங்கத்தை வழிபடுற மாதிரி கீழே காட்டியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவங்க வந்து ஒரு சிவபக்தியாக இருந்து இறந்துருக்குறாங்க, அவங்க சொர்க்கத்துக்கு போகிறாங்க. அதனால தான் இந்த இந்த சிலையை வந்து கொண்டு போய் அந்த சிவன் கோயிலில் வச்சுருக்கிறாங்க.
ம் ம்
இறந்தவங்க வந்து சொர்க்கத்துக்கு போகிறதுனால அந்த சாக்கியமால் அது வேறு ஏதோ பேரில் வந்து இப்போ மல்லிகார்ஜுன துர்க்கத்தில் அந்த சிலையை கொண்டு போய் வச்சதுனுடைய காரணம் வந்து அவங்க ஒரு சிவபக்தன்றது.
இதன் அருகிலேயே இதே போன்ற பாணியில் ஆணுக்கான நடுக்கல் சிற்பம் ஒன்றும் காண கிடைத்தது.
இப்போ இந்த நடுகளுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஆண் நடுகளும் இருக்குது.
ஆமாம்,
அதுக்கு ரெண்டுத்துக்கு எதுவும் தொடர்பு இருக்கா?
தொடர்பு கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தொடர்பு இருக்குது. எப்படி ஏன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் உட்காந்துருக்குறாங்க. ரெண்டு பேரும் ஒரே காலத்தில், அதாவது ஒரே நேரத்தில் இருந்தாங்களா உடன்கட்டை ஏறி இருந்தாங்களான்னு தெரியல. ஆனால் ஒரே காலகட்டத்தில் ரெண்டு பேரும் தலைவன் தலைவியாக இருந்து இறந்துருக்குறாங்க. இதே மாதிரி தான் அவரும் இறக்கும் பொழுது இறந்ததுக்கப்புறம் சொர்க்கத்துக்கு போகிறாரு. அவரும் ஒரு சிவபக்தனாக இருந்து சிவனை வந்து வழிபடுற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. ஆகவே இவங்க ரெண்டு பேரும் வந்து கணவன் மனைவியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
அருகில் கிடந்த ஒரு நடுக்கல்லை ஊர் மக்கள் உதவியோடு புரட்டி பார்த்தோம்.
அது ஒரு வீரனுக்கு எடுக்கப்பட்ட நடுக்கல்லாக இருந்தது.